Bigg shots ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து 63 நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாறை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு மிக அற்புதமான ஒரு நாயனாருடைய வாழ்க்கை வரலாற்றை சிந்திக்கவிருக்கின்றோம். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளாலேயே பாராட்டப்பட்ட அற்புதமான நாயனார் இந்த நாயனார். இந்த நாயனார் திருவாரூரிலே பிறந்தவர், செங்குந்தர் மரபினரே பிறந்த ஒரு நாயனார். இந்த நாயனார் பிறவியிலேயே குருடர். ஆனாலுமே தனக்கு பிறவியிலே குருடு அப்படிங்கிறது ஏற்பட்டதுன்னு சொல்லி ஒரு நாளும் இவர் இறைவனையோ அல்லது தன்னை படைத்தவரையோ கடிந்து கொண்டதே இல்லை. தன்னை இப்படி ஒரு திருவாரூரிலே பிறப்பித்த எம்பெருமானுக்கு நான் நன்றி கடன் பட்டவன் ஏன்னா எத்தனையோ அடியார்கள் எல்லாம் இந்த திருவாரூரிலே வாழ்ந்தவர்கள். அது மட்டும் இல்லாமல் எம்பெருமான் திருவாரூரிலே தியாகேச பெருமானாக எழுந்தருளி இருக்கக்கூடிய திருத்தலம், இதையெல்லாம் நினைத்து பெருமைப்படக்கூடிய ஒரு நாயனாராக இந்த நாயனாருடைய வரலாற்றை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நாயனார் தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய பிறவி குருடு அப்படிங்கிறதை மறந்து ஒவ்வொரு நாளும் எழுந்து தன்னுடைய வேலைகளெல்லாம் முடித்துவிட்டு இங்கே திருவாரூரிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய தியாகேச பெருமானை வழிபட்டு விட்டு தன்னுடைய மனக்கண்ணால் தியாகேச பெருமானுடைய வர்ணனைகளை எல்லாம் கேட்டு கேட்டு அந்த வர்ணனைப்படி தியாகேசர் எப்படி இருப்பார் அப்படியெல்லாம் நினைத்து நினைத்து வாழக்கூடிய ஒரு அன்பராகவே வாழ்ந்து வருகிறார். தன்னுடைய குருடை நினைத்து கவலைப்படாமல் தன்னால் முடிந்த ஏதாவது ஒரு தொண்டுகளை கோயிலுக்கு செய்து கொண்டே வருவார். பூ தொடுக்கிறது அல்லது பூக்களை பறித்தவர்கள் கிட்ட இருந்து அதை சரி பார்ப்பது, பூ மனமுடையதா இருக்கா, இது சிவபூஜைக்கு உகந்தது தானா, இதில் வாசனை உள்ளதா, இது பழைய பூவா, இதையெல்லாம் தன்னுடைய நுகரக்கூடிய அந்த உணர்ச்சியை வைத்துக்கொண்டே இந்த தொண்டுகளை எல்லாம் செய்து வந்தாரா. யாராவது ஒரு அடியார் எதிரில் வராங்கன்னு ஒருத்தர் சொல்லிட்டா உடனே அந்த அடியாரை ஓடி சென்று அவரை மனமுருக வணங்கி அந்த அடியாருக்கு ஏதாவது உதவி தன்னால் செய்ய முடியுமா அப்படி வாழ்ந்தவர் தான் இந்த நாயனார். இந்த நாயனார் ஒரு நாள் ஒரு விஷயத்தை கேள்விப்படுறார். என்னன்னா, திருவாரூரில் இருக்கக்கூடிய இந்த தியாகேச பெருமானுடைய கோயில் வாசல் இருக்கக்கூடிய கமலாலய குளத்துல ரொம்ப அழுக்கு இருக்கு, தூர்வாராமையே கிடக்குதுன்னு சொல்லி ஒரு விஷயத்தை கேள்விப்படுறாரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே அடுத்த நாள் என்ன பண்றாரு, ரெண்டு தடியை எடுத்துக்கிறார். ரெண்டு தடியை எடுத்துட்டு வந்து ஒரு தடியை கமலாலய குளத்துக்குள்ள நட்டு வச்சுட்டார். இன்னொரு தடியை கமலாலய குளத்திற்கு வெளியில நட்டு வச்சு ரெண்டுக்கும் ஒரு கயிறு கட்டுறாரு. இந்த கயிறு வழியா இவர் ஏறி தொங்கி பிடிச்சிக்கிட்டே ஒரு கயித்தை கட்டி அந்த கயிறு வழியா உள்ள போய் தன்னுடைய கைகளாலேயே தடவி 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 குளத்துல இருக்கக்கூடிய குப்பைகளை எல்லாம் எடுத்து கொண்டு கொண்டு வெளியில கொட்டக்கூடிய ஒரு பணி. ஒரு குருடராக இருந்தும் கூட எப்படிப்பட்ட பணியை செய்கிறார், எவ்வளவு ஆழமான குளம். இந்த அடியார் இப்படியே செய்து கொண்டிருக்கிற போது சமணர்கள் இதை பார்க்கிறாங்க. நாயன்மார்களுடைய மனம் துன்புறும்படியாக பேசுவதையே ஒரு வழக்கமாக கொண்டிருக்காங்க. அதே போல இந்த நாயனாரை பார்த்து சமணர்கள் என்ன கேட்கிறாங்க, நீயே ஒரு பிறவி குருடன், நீ வந்து எம்பெருமானுக்கு தொண்டு செய்யறியா? உன்னை உன்னுடைய சிவபெருமான் ஒரு பணியாளாதான் வச்சிருக்கிறாரு, அவரால் உனக்கு எந்த ஒரு பயனும் கிடையாது, ஆனா உன்னைய மட்டும் அவர் வந்து பயன்படுத்திக்கிறாருன்னு சொல்லி சமணர்கள் பரிகாசம் செய்யறாங்க. இந்த பரிகாசத்தை வந்து தாங்கிக்க முடியல பாருங்க. உடனே சொல்றாரு, என்னுடைய சிவபெருமான் முக்கண்ணன், நான் அவரை பார்க்க முடியலன்னா என்ன, அவரால் என்ன பார்க்க முடியும், அது போதும் எனக்குன்னு சொல்லி இவர் அந்த பரிகாச பேச்சுக்கு பதில் கொடுக்கிறாரு. மீண்டும் வந்து அவர்கள் வந்து இவரை வந்து மனம் துன்புறும்படியாக ரொம்ப பரிகாசம் செஞ்சுறாங்க. இந்த பரிகாசத்தினால இவர் சொல்றாரு, நாளைக்கு எனக்கு கண்ணு தெரியும், ஆனா உங்க யாருக்கும் கண்ணு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓ, இப்படியெல்லாம் கூட நீங்க செய்வீங்களான்னு சொல்லி மறுபடியும் சமணர்கள் பரிகாசம் செய்யறாங்க. வேணா பாருங்க, நாளைக்கு என்னுடைய சிவபெருமான் வந்து எனக்கு காட்சி தருவார், உங்களுக்கு கண்ணே தெரியாம போகும்னு சொன்ன உடனே சமணர்கள் சொல்றாங்க, அப்படி நீ சொல்வது போல் நடந்ததுன்னு சொன்னா நாங்க இந்த திருவாரூரை விட்டு புறப்பட்டு காலி செய்து நாங்க போயிடுறோம் அப்படின்னு சொல்லி இந்த சமணர்கள் சொல்றாங்க. உடனே இவர் வந்து வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு போய் திருவாரூர் தியாகேச பெருமானுடைய நினைவாலேயே வந்து இருக்கிறாரு. உடனே காலை எழுந்து புறப்பட்டு எப்பயும் போல தன்னுடைய வேலைகளை செய்வதற்காக புறப்பட்டு கமலாலய குளத்துக்கு வராரு. கமலாலய குளத்துல மூழ்கி எழுந்திருக்கிறார். இப்படி மூழ்கி எழுந்திருத்த உடனேயே இந்த அடியாருக்கு கண்ணு தெரிய ஆரம்பிச்சிருது. இந்த சமணர்கள் எல்லாம் அங்க நின்றுட்டு இருக்கிறாங்க, என்னதான் இன்னைக்கு நடக்குதுன்னு பார்ப்போம்னு. ஆனா இந்த அடியாருக்கு கண்ணு தெரிந்த அடுத்த நொடி பொழுது சமணர்களுக்கு கண்ணு தெரியாம போயிடுச்சு. உடனே சமணர்கள் எல்லாம் மனம் திருந்தி தான் செய்தது ஒரு மிகப்பெரிய கொடுமை, இப்படியெல்லாம் ஒரு பரம்பொருளை பேசி இருக்க கூடாதுன்னு மனம் திருந்தி அந்த அடியாரிடத்திலே மன்னிப்பு கேட்டு திருவாரூரை விட்டு புறப்பட்டு போயிடுறாங்க. அதன் பிறகு இந்த நாயனார் உள்ளே சென்று இத்தனை நாளாக தன்னுடைய மனக்கண்ணால் மட்டுமே பார்த்து வழிபட்டு கொண்டிருந்த ஒரு சிவபெருமானை இன்றைக்கு நாம் புறக்கண்ணால் பார்த்து மகிழ்ச்சி அடைய போகிறோம்னு சொல்லி வேக வேகமா உள்ளே சென்று தியாகேச பெருமானை தன்னுடைய புறக்கண்ணால் அவருடைய பாதம் முதலாக தலைவரை ஒவ்வொரு அந்த அலங்காரங்களையும் பார்த்து இவர் வந்து மகிழ்ச்சி அடைகிறார். அதன் பிறகு இந்த நாயனார் தன்னுடைய வாழ்க்கையிலே சிவ அடியார்களுக்கு தொண்டு செய்து தன்னுடைய வாழ்வின் இறுதியிலே கைலாயம் அடைகிறார். கைலாயத்திலே வான வீதியிலே எம்பெருமான் ரிஷப வாகனத்தில் காட்சி கொடுத்து இந்த நாயனாரை 63 நாயன்மார் வரிசையிலே நமக்கு ஆக்கி கொடுத்திருக்கிறார். நாயனாரை வணங்கி எல்லா விதமான நற்பயன்களையும் ஆன்மீக அன்பர்கள் பெறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு அடுத்த நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாற்றில் இணைமறை உங்களிடமிருந்து விடைபெறுவது Bigg shots aanmeegam. நன்றி, வணக்கம்.